மாசிலா உண்மை காதலே மாறுமோ?
என்னது இது, நம்ம ஆளு லைலாவை காணுமே. லைலா டீச்சர், லைலா டீச்சர். ஓஹோ,
சிங்காரம், என்ன நீங்க என்ன இந்த பக்கம்?
இனிமேட்டு நானும் உங்க கூட ஸ்டூடெண்டா சேர்றதுக்காண்டி வந்திருக்கேன்.
என்ன ஸ்டூடெண்டா?
ஆமாங்க டீச்சர், உடம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்கணும்னு உங்க கூட சேர்ந்து உடற்பயிற்சி கத்துக்கலான்னு வந்திருக்கேன்.
வெரி குட், இப்படிதான் இருக்கணும். நம்ம உடம்பு ஃபிட்டா இருந்தா நம்மள எந்த நோய் நொடியும் அண்டாம இருக்கும். நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும், அழகாவும் இருக்க முடியும்.
ஆமா, எங்க அம்மா கூட அடிக்கடிக்கு இதே தான் சொல்லிட்டு இருப்பாவோ, உடம்பு கொஞ்சம் குறைச்சி வயிற்று தொப்பி எல்லாம் குறைச்சி வைடா, அப்பதான் உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து சீக்கிரமா கல்யாணம் கட்டி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டே கிடப்பாவோ. நான் தான் அது காதுல வாங்காம கடந்து இம்புட்டு நாளா.
என்னது, இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகாம கிடக்கு?
ஆட என்ன டீச்சர் அப்படி கேக்குறீங்க? நான் என்ன 60 வயசு கிழவ மாதிரியா இருக்கேன்? நல்லா ஆள் அழகா தானே இருக்கேன். எனக்கு ஒன்றும் அவ்வளவு வயசுலாம் ஆகல, இன்னும் எனக்கு கல்யாணம் கூட ஆகல பாத்துங்க. நான் தான் கல்யாணமே வேண்டானே இம்புட்டு நாளா கன்னி பையனா கிடைக்கேன். இப்பதான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசையும் வந்திருக்கு. எல்லாம் எங்க அம்மாவுக்காக தான். கால காலத்துல ஒரு கல்யாணம் பண்ணிக்கடா, கடைசி காலத்துல உன்னை அவதாண்டா வச்சு பார்த்துப்பான்னு எங்க அம்மா அடிக்கடிக்கு சொல்லிட்டே கிடப்பாவோ.
நீங்க சொல்றது எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. நான் கூட உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல நினைச்சேன். அப்ப உங்க வீட்ல ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையும் இருந்தாவளே, அதுக்கு யாரு? உங்க அக்காவா இல்ல தங்கச்சியா?
ஐயோ, அக்கா தங்கச்சி அப்படி இல்ல யாரும் இல்ல, நான் ஒரே பையன். எங்க வீட்டுக்கு ஒரே பையன் பாத்துடுங்க. அந்த பொம்பளை எங்க வீட்டுல வேலை செய்யற வேலைக்காரி, அது அவளோட குழந்தை. வயசான காலத்துல எங்க அம்மா வேலை செஞ்சு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் அந்த வீட்டோட ஒரு வேலைக்காரி வச்சிருக்கேன். பாவம் அந்த பொண்ணுக்கும் யாரும் இல்ல, புருஷன் வந்து கை விட்டுட்டான். அதனால கை குழந்தைய வச்சுக்கிட்டு எங்க வீட்டு வாசல்ல வந்து கதறிட்டு கிடந்துச்சு. நான் தான் ஐயோ பாவனம் போட போட்டுன்னு வீட்டோட ஒரு வேலையை போட்டு கொடுத்துருக்கேன். அதனால வேலை செஞ்சுக்கிட்டு பிள்ளையும் பார்த்துக்கிட்டு வீட்டோட கிடக்கு.
அப்படியா? நான் கூட உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது உங்க பொண்டாட்டி புள்ளையோ நினைச்சிட்டேன். ஆனா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தானே விஷயமே தெரியுது. சரிட்டியா, கால காலத்துல ஒரு கல்யாணம் பண்ணிருந்தா வீட்டுக்கு மருமகன் வந்தா அவ பாத்துருப்பாள் எல்லா வேலையும்.
அதுக்கு என்ன பண்ணிட்டா போச்சு, இப்பதானே கல்யாணம் ஆசை வந்திருக்கு, உடம்பு குறைச்சி சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட மாட்டேன்.
<laughs> சரிதான். சரி சிங்காரம், நீங்க நாளையில இருந்து ஜிம்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. வரும்போது இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டு வராதீங்க, குட்டி ட்ரெஸ்ஸை போட்டு வாங்க, சரிங்களா? பனியன், டி ஷர்ட், டவுசர் இந்த மாதிரி போட்டு வந்தா தான் உடற்பயிற்சி செய்யறதுக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும். இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டீங்கன்னா அப்புறம் உங்களால செய்ய முடியாது, கஷ்டமா இருக்கும்.
அதுக்கு என்ன கடைக்கு போய் உடனே வாங்கி தந்துடுறேன். பை the by, நீங்க புடவையில விட இப்ப போட்டிருக்கிறது இந்த மாடல் ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கீங்க.
எனக்கு எல்லாரும் வயக்காட்டுக்கு போறங்க, நீங்களும் வரீங்களா இல்ல எப்படி இங்க இருக்கீங்களா?
ஏட்டி வந்த உடனே ஆரம்பிச்சிட்டீங்களாட்டி ஒரு சுத்தத்துக்கு? நாளா வரல, நீங்களே போக.
ஏங்க எல்லாரும் போகும்போது நீங்க மட்டும் இங்க இருந்து என்ன பண்ண போறீங்க? வாங்குங்க போய் பாப்போம். தோட்டத்தை சுத்தி பாக்குறதெல்லாம் செம்ம ஜாலியா இருக்கும்ல.
ஐயோ, இந்த வெயில்ல வயக்காட்டுக்கு போய் என்ன செய்ய? அந்த வயல்ல நெல் விளைஞ்சு கிடக்கும், காயெல்லாம் காஞ்சு போய் கிடக்கும். அது பார்க்கறதுக்கு நான் வர அந்த வயக்காட்டுக்கு வரணுமா? நான் வரல, நீங்களே போக. எனக்கு பஸ்ல வந்தது உடம்பெல்லாம் அலுப்பா கிடக்கு. சத்து நேரம் படுத்து உறங்க போறேன். நிம்மதியை உறங்க விடுட்டி.
மாப்பிளைய ஏமா தொந்தரவு பண்ணத, உறங்கட்ட விடு, நாம வேணா போவோம் பா. சரி வாங்கம்மா, நம்ம போவோம். ஏங்க
ஐயோ, நிம்மதியா உறங்க விடுங்களே. ஏன்டா ஒவ்வொருத்தரா வந்து தொந்தரவு பண்ணிட்டு கிடக்கீங்களோ தெரியல.
அது இல்லையே, நம்ம ஊருக்கு பத்திரமா வந்து சேர்ந்துட்டோம்னே உங்க அம்மாக்கு போன போட்டு ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. வயக்காட்டுக்கு தானே போற, ஒழுங்கு மருதி போ.
அது இல்லைங்க, நாம ஒழுங்கா போய் பத்திரமா சேர்ந்த மாதிரியானே அத்தை அங்க பதில் அடிச்சிட்டு இருப்பாவளா, அதுக்காக தான் சொன்னேன். இல்லாட்டி நானும் போன போட்டு ஒரு வார்த்தை சொல்லிடுவா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டான்னு சொல்றல, அமைதியா இருக்க மாட்டேன் நீனே. எப்படியோ அவங்களே போன அடிப்பாங்க, அடிச்சாங்கன்னா பத்திரமா வந்து சேர்ந்துட்டுனே நான் சொல்லிக்கிறேன், போதுமா?
ஊருக்கு வந்துட்டான்னு சொல்றதுல என்னங்க ஆக போகுது?
எது?
இல்லைங்க, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன். ஏமா கொல்லப்புறத்துல கதவு அடிச்சிட்டு வரேன் டி. ஆ சரிம்மா. ராணிக்கா, கமலா எப்படி இருக்க? பாத்து எப்படி நல்லா ஆகுது? ஆ நல்லா இருக்கா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கா டி. வாயேன் சாப்பிடுக்கா. இல்ல டி, ஊர்ல இருந்து இப்பதான் வந்தேன். அம்மா கோழி அடிச்சு குழம்பு வச்சிருந்தாவளா, இப்பதான் ஊத்தி சாப்பிட்டு வந்து பாத்துக்க. அதான் தெரியுமே. ஆமா, இது யாரு? உன் மவளா? ஆமாக்கா, என் மவளேத்தியா, பேரு மீனா. ஐயோ வேணாம் டி, வேணாம். ஏடி ராணி, அவட்ட மட்டும் வாய் கொடுக்காத பாத்துக்க. பாட்டி பொடி நீ வாய்க்கு வந்தபடிலாம் பேசுவா. ஆள் தான் சிறுசு, பேச்செல்லாம் ரொம்ப பெருசு. ச்சே, என்ன மணி குழந்தைய பத்தி அப்படிலாம் பேசிட்டு இருக்க, பேசாம இருமா. அடியா எவ பார்க்க தாண்டி குழந்தை, ஆனா பேச்செல்லாம் பெரிய வளர்ந்த மாதிரி பேசுவா பாத்துக்க. என்னைய வாடி பொடி கேள்வி அப்படிலாம் சொல்லுவா, வாய்க்கு வந்தபடிலாம் பேசுவா. அவட்ட மட்டும் வாய் கொடுக்கவே கூடாது, உசாரா இருந்து சொல்லிவிட்டேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாத்தது, எம்பிட்டு பெருசா வளவளன்னு வளர்ந்துட்டாலே. ஆமா, காலம் போயிட்டே கிடக்கல. அம்மா ஊர்ல இருந்து நீங்க மட்டுமா வந்தீங்க? அண்ணன் வந்திருக்காரா இல்லையா? எல்லாரும் தான் வந்திருக்காவா? எப்ப யாரும் பேத்தியா தாத்தா கூட சேர்ந்துக்கிட்டு தோட்டத்துக்கு போயிருக்காவோ. மருமக பிள்ளை உள்ள படுத்து உறங்கிட்டு கிடக்காரு. நாங்களும் இப்ப தோட்டத்துக்கு தான் போறோம். அப்படியா? சரி போயிட்டு வாங்க, அப்படின்னா சாயங்காலம் வந்து பேசுதே. ஆ சரி கமலா. ஏம்மா கதவு அடிச்சிட்டியா? போலாமா? ஆ போலாம் டி, வா. பச்சைக்கிளி அத்தை மாடி, இப்ப எதுக்கு இப்படி பதற? என்னை பார்த்த உடனே எதுக்கு சோப்பால இருந்து காலை தூக்கி கீழே போடுவா? காலை நீட்டிட்டு உட்காரு. இல்ல அத்தை, பரவாயில்ல இருக்கட்டும். அட நான் தான் சொல்லுதுல, மாசமா இருக்கிற பிள்ளை காலை நீட்டி தான் உட்கார்ந்து பாத்துக்க. இந்த மாதிரி எல்லாம் மடக்கி உட்காந்துட கூடாது. யார் வந்தாலும் சரி எந்திரிக்கிறது இல்ல அவியில பார்த்துனே காலை மடக்கிறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. மாசமா இருக்கிற பிள்ளை நல்லா காலை நீட்டி உட்காரணும். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரியா? காலை கொண்டா நான் அமுக்கி விடுதேன். இல்ல அத்தை பரவாயில்ல இருக்கட்டும். நீங்க எதுக்கு என் காலை பிடிச்சு அமுக்கிட்டு கிடக்கீங்க? வேண்டாம் அத்தையே, அதுல ஒண்ணும் வேண்டாம். அட நான் தான் சொல்லுதுல கண்ணே, காலை கொடுத்துன்னு சொல்லல. ஐயோ அத்தை, என்ன நீங்க போய் ஏன் காலை பிடிச்சிட்டு இருக்கீங்க? வேண்டாம் அத்தை விடுங்க. மாசமா இருக்கும்போது கை காலெல்லாம் வலிக்கும், உடம்பெல்லாம் வலிக்கும், முதுகு வலிக்கும், இடுப்பு வலிக்கும், காலெல்லாம் வீக்கம் போடும். இந்த மாதிரி நேரத்துல ஒருத்தர் காலை பிடிச்சு விட்டா நல்லா எதமா கிடக்கும்ல. அதெல்லாம் உன் அம்மா மாதிரி நினைச்சுக்கிட்டு உன் உடம்புக்கு என்ன பண்ணுதோ அம்மா கிட்ட சொல்லு, சரியா? நான் பாத்துக்கிறேன். உனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல கிடந்துச்சுனாலும் சொல்லு, நான் செஞ்சு தரேன். மனசுக்குள்ளேயே ஆசை வச்சுக்கிட்டு எதையும் கேட்காம அமைதியா இருக்காதே. அத்தை அத்தனை வாய் நிறைய கூப்பிடுதுல, அப்படி இருக்கும்போது அத்தை எனக்கு இது வேணும், அத்தை எனக்கு அது வேணும், செஞ்சு கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு வாய் நிறைய கேளு. நாங்க வாங்கி கொடுக்க மாட்டோம், செஞ்சு கொடுக்க மாட்டோம்னு சொல்ல போறேன். இந்த வீட்டோட வாரிசு சுமந்து கிடக்கவா, நல்லபடியா வாரிசு பெத்தெடுக்கணும். இந்த வீட்டுக்கு வந்திருக்க மருமவ எல்லாம் நீ தானே. அப்படி இருக்கையில உனக்கு என்ன வேணுமோ சொல்ல, அத்தை செஞ்சு தரேன், சரியா? உனக்கு கால் அமுக்கிறதுல எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. மாசமா இருக்கும்போது காலெல்லாம் வலிக்கும்ல, அதான் அத்தை பிடிச்சு விடுதே.
ஏன் கண்ணு அழுவுருவா? ஒண்ணு இல்ல, அது வந்து நீங்க எனக்கு அத்தை இல்ல, அம்மா. அதெல்லாம் சும்மா அம்மா அம்மானே. அம்மா மாதிரி இந்த உலகத்துல வேற யாரும் வர முடியாது பாத்துக்க. என்னதான் இருந்தாலும் நான் உன் அத்தை தானே, அம்மா நீ கூப்பிடலாம். ஆனா உன் அம்மா இடத்தை என்னால நிரப்ப முடியுமான்னு எனக்கு தெரியலையே. இந்த மாதிரி நேரத்துல அழுக்கூடாது கண்ணி. நல்லா சாப்பிடு, நடக்க, வாக்கிங் போ, ரெஸ்ட் எடு. உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு, சரியா? அப்படிலாம் அழுக்கூடாது, அழுக்கு நிப்பாட்டு. சரி அத்தை. எந்த இடத்துல கால் வலிக்குதுன்னு சொல்லு, அத்தை பிடிச்சு விடுதேன். தனா, தனலட்சுமி, யார் அது? இங்க கேட்ட குரலாட்ட கலக்கி உள்ள வாங்க. இவளா? இவ எதுக்கு இங்க வந்திருக்கான்னு தெரியலையே. என்ன சின்ன பொண்ணு மாமியா மண்டையை போட்டுருக்கணும் பார்த்தா கொண்டையை போட்டுக்கிட்டு இங்க வந்து கிடக்கு. தனோ, எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? உன்னைய பார்த்து எம்பிட்டு நாளாச்சு. நல்லா இருக்கியம்மா? ஆ, நல்லா தான் இருக்கேன். ரொம்ப நாளா உன்னைய ஆனே காணாம கிடந்துச்சு, இப்ப திடுதிப்புன்னு வந்திருக்கவா? ஆமா, இப்படி நாளா என் மாவன் கூட இருந்தேன். இப்போதே மறுபடியும் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். அதான் உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நல்லா இருக்கியம்மா? நல்லா தான் இருக்கேன். உட்காரு, ஏதாவது சாப்பிடுறியா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் டி. உன்னைய பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் பாத்துக்க. கடைசியா உன் கூட சண்டையை போட்டது, இப்போ சண்டையெல்லாம் மறந்துருப்பேன்னு நினைக்கிறேன். அத்தை நீங்க பேசிட்டு இருக்க, நான் உள்ள போறேன். ஏதாச்சும் என்ன குரல் கொடுங்க. அது எப்படி மறக்க முடியும்? சண்டை என்ன சாதாரண சண்டையா? கொண்டையே பிச்சுக்கிற அளவுக்கு சண்டையில போட்டேன். பேசும்போது பார்த்து பேசணும்னே அதுக்கு தான் சொல்றது. ஒரு முறை வாட்டி விட்டுட்டா மறுபடியும் வாங்க முடியாது இல்ல. அன்னைக்கு இல்லாத பொழுது பேச்செல்லாம் பேசிவிட்டு அது இப்போ நான் மறப்பனா? மனசுல அப்படியே தான் இருக்கு. மன்னிச்சிடுறி, நீ மறந்துருப்பேன்னு நினைச்சேன். நீ நானும் எவ்வளவு சந்தோஷமா பெஸ்ட் ஃப்ரெண்டாட்ட இருந்தோம். ஆனா கடைசியில இப்போ ஒஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கும். நான் செஞ்சது பண்ணது எல்லாத்தையும் மன்னிச்சிரு, மறந்துரு. இனிமேட்டாச்சு என் கூட நல்லா பேச. உன்னை விட்ட எனக்கு யாரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு இருக்கா சொல்லு பாப்போம். இப்ப நான் மறுபடியும் இந்த ஊருக்கே வந்திருக்கேன். என் புருஷன்காரனோட தான் இருக்கேன். இந்த பாரு, உன்னை விட்டு எனக்கு யாரு ஃப்ரெண்டு இல்லை பாத்துக்க. இனிமேட்டாச்சு நான் பண்ணதெல்லாம் மறந்துருட்டி. அதை நீ நடந்துக்கிறது பொறுத்துதான் இருக்கு. நீ பண்ணதெல்லாம் மறக்கவும் முடியாது, ஆனா மன்னிக்கலாம். நீ நல்லபடியா திருந்து வந்தனா எனக்கு அதுவே சந்தோஷம். மத்தபடி உன் மேல எனக்கு அந்த அளவுக்கு பெருசா எதுவும் கோவமா வருத்தமா இருந்தது இல்ல. எனக்கு தெரியாத ஏன் தனலட்சுமியை பத்தி? எம்பிட்டு கோவம் வந்தாலும் அதெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு காணாம போயிடும்ல. கொஞ்சம் இடம் விட்டா போதுமே, பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டு கொஞ்சிட்டு கிடக்குறது பாரு. சரி சரி, ஓவர கொஞ்சிட்டு கிடக்காத. ஆமா, பஞ்சவெல்லாம் ஊர்ல இல்லையா? வரும்போது பார்த்தா அவ ஊடு பூட்டி கிடந்துச்சு. அவளை பார்த்து நானே ரொம்ப நாள் ஆகுது. அவ மாவு வீட்டுக்கு போய் மாச கணக்குல ஆகுதுல, அவ இந்த பக்கம் வரல. சரிதியா. ஆமா, நீ என்னட்டு உன் மருமவ காலை பிடிச்சிட்டு கிடக்க? அவ நம்ம சொகுசா காலை நீட்டிக்கிட்டு பான உட்காந்து கிடக்கா. நீ கொஞ்சம் கூட கூச்சப்படாம அவ காலை பிடிச்சிட்டு கிடக்க. என்ன உன் மருமக உன்னைய மிரட்டி வேலை வாங்குதாலோ? ஆரம்பிச்சிட்டியா மக மருமகன் சொல்லிக்கிட்டு. இந்த பாரு, என் மருமவளை நான் மகளாட்டுமே பாக்கி அப்படிதான் அவளை நடத்துதேன். பெத்த மாவ காலை பிடிச்சா தப்பு இல்ல, வீட்டுக்கு வந்த மருமவ காலை பிடிச்சா தப்பா? எங்க போச்சு உன் கணக்கு? கோச்சுக்காத, சும்மா கேட்டேன். என்ன செய்தி இல்ல அந்த பிள்ளைக்கு ஏதாவது கால் அடிக்கடி பட்டிருந்தாலும் அதெல்லாம் பார்த்துட்டு கிடைக்கியோ அப்படின்றக்காண்டி தான் கேட்டேன். உடனே கோவப்படுதியே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என் மருமவ மாசமா இருக்கா. அப்படியா? ஆமா, இப்பதான் 1.5 மாசம் போல ஆகுது. அதே பிள்ளைக்கு காய் காலை வலிக்குமேனே காலை பிடிச்சி விட்டுட்டு கிடக்கேன். இது எந்த தப்போ எனக்கு தெரியலையே. பரவாயில்லையே, வா வீட்டுக்கு வந்த மருமவ வந்த கல்யாணம் ஆகி வந்த கொஞ்சம் மாசத்துலயே மாசம் ஆயிட்டா. ஏன் மருமவ வருஷ கணக்குல கழிச்சு தானே மாசமானா? ஆக மொத்தத்துல மாசமானால இப்ப பிள்ளையே நல்லா லட்டு மாதிரி பிறந்திருக்குல்ல, அப்புறம் என்ன உனக்கு? இல்ல சொன்னேன்.
வந்ததுல இருந்து எண்ணெயில போட்டு கடுக்காட்டம் சுடு சுடுன்னு பொழிச்சுக்கிட்டே கிடக்கு. இன்னுமா உனக்கு என் மேல இருக்கிற கோவம் குறையலன்னு நினைக்கேன். சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு வாரேன். போறவு வந்து பேசுதேன். அதெல்லாம் ஒரு கோவம் இல்ல. என்கிட்ட பேசும்போது பார்த்து பேசு. ஏன்னா முன்னாடி இருந்த தனலட்சுமி வேற, இப்ப இருக்கிற தனலட்சுமி வேற. என் மருமகளை பத்தி யாராவது ஒரு வார்த்தை தப்பா பேசினாலும் எனக்கு ரோசம் சுருக்குன்னு பொத்துக்கிட்டு வந்துரும் பாத்துக்க. அதுக்காக தான் சொல்லுவேன், இனிமேட்டு என்கிட்ட பேசும்போது முன்னெச்சரிக்கையா பேசு, சரியா? சரி, நான் வாரேன். இவ்வளவு நாள் ஆள் இல்லாம கிடந்தவா மரும வீட்டு முன்னாடி போய் குடிசை போட்டுக்கிட்டு அந்த குடும்பத்தை வாழ விடாம கெடுத்துவா. இப்ப மறுபடியும் இந்த ஊருக்கு கூடி வந்துட்டாவளா? என்ன சங்கதினே தெரியலையே. அத்தை, என்னத்தே அந்த அம்மா போயிட்டாவளா? ஆ, போயிட்டா போயிட்டா. அத்தே, அந்த அம்மாவை பார்த்தாலே பயமா இருக்கு, பயங்கரமா இருக்கு. எதுக்கு அவங்க கிட்ட பேசும்போது பார்த்து உஷாரா பேசுங்க. ஏன்னா நல்லா இருக்கிற குடும்பத்தை நாசமாக்கிட்டு போவாவோ. அப்படிப்பட்ட ஆள் பாத்துக்கங்க. அதனால தான் சொல்லுவேன், இனிமேட்டு அவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுகத்தே. அது நீ சொல்ல வேணாம், நான் பாத்துக்கிறேன் விடு. இந்த அம்மா திடீர்னு புறப்பட்டு வந்தது பார்த்தா ஒரு சந்தேகம் வந்துதா. அதனால இப்பதான் சின்ன பொண்ணுக்கு போன போட்டு பேசினேன். அப்பதான் அதான் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா பாத்துக்கிடுங்க. இந்த அம்மா ஏற்கனவே செத்த மாதிரி ஒரு நாடகத்தை போட்டுச்சுல, இப்ப மறுபடியும் பெரிய நோய் வந்து சாகுற மாதிரி ஒரு நாடகத்தை போட்டிருக்கு. என்ன? ஆமாத்தே, இவங்கெல்லாம் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்துருப்பாங்களாக்கும். வாயை திறந்தாலே பொய். அதனால அந்த அம்மா எது சொன்னாலும் நம்பாதீங்கன்னு சொல்லுது. கடைசியில இந்த அம்மா சொன்னதுல பொய்ன்னு சொல்லி உண்மையை கண்டுபிடிச்சி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு மகனை மருமகளை சேர்த்துதான் இந்த அம்மாவை அமுச்சு விட்டுருக்காவோ. போனா போதுன்னு புருஷங்காரங்க இந்த அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்காவோ. ஓஹோ, அதான் சங்கதியா? என்னடா அது இம்பிட்டாலும் அங்க கடந்து போய் இப்ப திடீர்னு இங்க வந்து கிடக்காளேன்னு பார்த்தேன். ஆஹா, இவ எப்படிப்பட்ட ஆளா கிடப்பாளப்பா. இவளை இனிமேட்டு வீட்டுள்ள சேர்க்க கூடாது போல. அவகிட்ட போய் நீ மாசமா இருக்கன்னு வேற சொல்லிவிட்டனே. அவ கண்ணு வெறும் பொல்லாத கண்ணு, முட்டை கண்ணு, ஆந்த கண்ணு, கொல்லி கண்ணு. ஐயோ, இவகிட்ட சொன்னா இந்த ஊர் உலகத்துக்கு தெரிஞ்ச மாதிரியாச்சே. இப்ப என்ன செய்ய? விடுகத்தே, அப்படி எல்லாம் விட முடியாது பாத்துக்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதுல இவ கண்ணு பொல்லாத கண்ணு. நீ வா முதல்ல, உனக்கு சுத்தி போடுதே. அப்பத்தியா மொத்த டிஸ்டியா ஒளிஞ்ச மாதிரி இருக்கும். வா.